ஓ,
அதான் சொன்னோம்ல, கடற்கரையில் உட்காந்துட்டாலே
என்ன சொல்கிறாங்க? ஹைட்டு ஹைட்டை போட்டு விட்ருக்காங்களோ?
வெளியே போக முடியாது. நம்ம மைண்ட் அப்படியே இதில் அடிக்ட் ஆயிரும். உங்களுக்கு ஆட் பண்ண சொல்லி போட்டு போனேன், ஆட் பண்ணலையா நீங்கள்?
என்னது?
ஸ்டோரி
ஆஹா,
உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டானா?
அப்படியா?
ம்.
ஆமாம், போட்டிருந்தோம்.
என்ன இருக்கா? சூப்பர் தான். ம், தூங்க போறியா?
இல்லை, லைவ்ல யூடியூப்ல இருக்குங்களா?
ம், ஆமாம்.
ஆ?
யாரோ லைட்டை எட்டி பாரு ஓடி போயிட்டாங்க ஐயா. ஒரு நாள் நீங்க வந்தாங்க, யாரோ வந்துச்சு, அதுக்கு ஓடி. இன்ஸ்டாவில் ஓடும். ஏன் பாடு, யூடியூப்ல ஓடுதான். யூடியூப்ல வேண்டாங்க, இன்ஸ்டால போவாங்க.
ஏ அடுத்து பார்த்தோம், யாருன்னே தெரியாம பார்த்தோம். வெளியே போறா தெரிஞ்சவங்க பார்த்தாங்கன்னா
சரி, ஒரு நாளையும் காணும். யூடியூப்ல தூங்கிட்டாங்களோ? தூங்க மாட்டாங்களே.
யார்? மகராஜ்
ம்.
மகாராஜ்
ஆ ஆ.
இது யாரு?
சரி, ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் இல்லைன்னா, யாரும் வரவில்லை என்றால் சேஞ்ச் the
okay,
live, இன்ஸ்டால போட வேண்டியதான்.
நீ அதில் போடலாம். பிள்ளை யாராச்சும் ஒன்று ரெண்டு ஆளாச்சும் வருவாங்க.
ஆ, இன்ஸ்டால தூங்கவே மாட்டேக்காங்க ஐயா. இந்தா வந்துட்டாங்க, ஒரு ஆள் வந்துருக்கு. யார் இன்னும் கூட இருக்கு, யாரும் வந்துட்டீங்களா? அதான் நான் கேட்க, யாருன்னு இப்போ பார்த்தா தெரியும். ம், ஆனால் மெசேஜ் போடலையே. ம். ஹலோ, ஹாய். யாரோ ஒருத்தங்க இருக்கீங்க, ஆனால் யாருன்னு தெரியல. இருக்கவங்க கமெண்ட் பண்ணால் தான் நம்ம வந்து ரீப்ளே பண்ண. என்ன பொசுக்குன்னு பதினேழு பேர் வந்துட்டாங்க.
பதினேழு வரும்.
ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். யார் இரு பார்க்குறீங்க?
என்ன செய்ய போட்டாங்க? பதினேழு பேர் பார்க்காங்க ஐயா. ஆனால் யாருன்னு பதில் சொல்ல மாட்டாங்க.
இதையாவது உருப்படியா பேசு.
சரி. ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டுமே இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி நான் யாருன்னு தெரியும்? இல்லை இருபது பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதான் யாருமே பேசாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அமைதியா.
திருச்செந்தூரை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
அப்படியே ஃபோன்லேயே பார்த்துட்டு போடுறாங்க. எட்டு பேர் போயிட்டு எட்டு பேர் ஆயிட்டாங்க. பன்னெண்டு.
ஃபோனில் விபூதியை கொஞ்சம் போட்டுக்கிட்டா பூசிக்கிடுவாங்கல்ல.
ஏய்
அதான்
ஏ
ஃபோன்லேயே உங்களுக்கு விபூதி போட்டு விடுவா, அப்பந்தான் பூசிக்கிடுவீங்களா?
ஆ ஏ என்ன தும்மலெல்லாம் போடுற? ஏ
ஐயோ கடுமை ஏறுதா குளிருக்கு.
சட்டைய போடு, நீ சட்டைய போட்டுக்கோ.
இந்த இதை போட்டுக்கோ.
பனி அடிக்குவாரு.
இங்கே ஒரு காதலாக ஜில்லுன்னு இருப்பாரு.
சட்டை சும்மா நாளும் போத்திக்கோ.
அவ போட மாட்டான், அழுக்கு சட்டம்பா.
ஓ, நான் போனதுக்கு கடலுக்குள்ள போட போறேன் அங்கே வருங்க.
நீ வேற அழுக்கும்பால.
ஏ ஏ சந்திரு, உன் போன உள்ள போட போறேன் போல. போய் அதுக்கு மண்ணுக்குள்ள குத்தி வச்சிட வேண்டியது.
தண்ணி வந்தாங்கன்னு அடிக்க போகுது ஜல்லக்குன்னு.
அதான் அதான் அதான்.
ஹலோ ஹாய், எங்க இருந்து பாக்குறாங்க, என்ன பேசுறாங்க? ஒரு கமாண்டையும் காணும். நம்ம ஐயா தூங்காம பாக்குறேன். Thank you. அந்த ஐயா யாரோ மொத மொதல் லைக் போட்டிருக்காங்க. சரி, நமக்குன்னு ஒரு லைக் போட்டிருக்கீங்களே, யாரு யார் அந்த நண்பர்? கமெண்ட் பண்ணுங்க லைக் போட்ட நண்பர். அண்டு
தெரியாத இடத்துக்கு கூட்டு வந்த மாதிரி இருக்காது இருக்கு.
குளிர்தா பாப்பா? சில்லுன்னு இருக்கா? மூடிக்கணுமா அந்த சட்டையை? மூடிக்கணுமா வேண்டாமா?
போட்டோ கழுவி
ஆ அழுக்கா?
இருட்டுல அடிக்கல.
சும்மா மூடிக்கிடும், நம்ம மேலே மூட வேண்டாம் சும்மா.
இந்த போட்டோ வாங்குறது பெரிய போட்டோ வாங்குறது மத்திய ஃப்ரெண்டில் தெளிவாக இருக்கும்.
கிராக் போட்டாங்களா?
Hi hi
போட்டாங்கண்ணே.
பார்க்கணும்.
Vignesh, Vignesh hi Vignesh, hello hi Vignesh. எந்த விக்னேஷ்? நம்ம விக்னேஷா?
ஆ,
யாரு
வீட்டில் இன்னொரு ஃபோன் கிடக்கு ஓப்போவில். அது அது நல்லா தெளிவாக இருக்கும்.
போட்டோ ஓட்டு
ஆ, அதான் இது சரியில்லை.
விக்னேஷ்? எந்த ஊர் விக்னேஷ் இது?
சரி, இன்னைக்கு நல்லா இருக்கு.
இது எதுக்கு இது எதுக்கு எடுத்தேன்னு தெரியுமா?
விவோ தான். ஆ
மேலே வாங்கும்போது பத்து பத்துன்னு விழுந்துருது.
அது
ஹலோ, எந்த ஊர் விக்னேஷ்?
வீட்டில் கிடக்கு. அது பார்த்தேன்னா சுத்தமாக இருக்கும் ஃபோனு.
ஆ
ஹலோ விக்னேஷ், எந்த ஊர்? பாப்பா இதை மட்டும் போட்டு கொடுத்துரு. இதை மட்டும் இருக்கட்டும். குளிர் வரு.
காத்துக்குள்ள போட்டுக்கோ. ஆமா,
இப்படி போட்டுக்க பாப்பா, குளிர் ஏறுது வரு.
போட்டுக்கோ.
அப்படி இருக்கட்டும்.
குளிர்
அது
அத்தா ஜில்லுன்னு இருக்கு.
காத்துல ஒரு இல்லைன்னா ஐஸ் காலையில் ஐஸ் சாப்பிட முடியாது பார்த்துக்கோ.
பழைய சட்டை இல்ல, புது சட்டை தான்.
அவன் போடவே இல்லை, சும்மா தான் வச்சுருந்தான்.
அது போட்டு வந்த பாத்தியா நீ?
ஆ இப்படி இருக்கட்டுமா? சரியா? குளிராது இல்லை.
மணி மணி
இரு இரு.
விக்னேஷு எந்த ஒரு விக்னேஷு?
அப்புறம் காத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் நான் மாட்டி காத்து பண்ணக்கூடாது.
நமக்கு தெரிஞ்ச விக்னேஷா? யாருன்னு தெரியலையே.
ஏமா கடல் பற்றி
ஏ நல்லா இருக்கு. இங்க பாரு, உன்னை பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு.
சரி விடு விடு. சரி நீ சும்மா மட்டும் வச்சுக்கோ என்ன.
ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
நிறமாற கூடும்.
சரி நீ சும்மா மட்டும் வச்சுக்கோ. நீ
ஒரு ரீல்ஸ் எடுக்கணும்ட்டு காலை பதிச்சு அலை வர வரைக்கும் கேமரா புடிச்சிட்டு இருந்தேன் மச்சான்.
அங்க பாரு, அந்த பிள்ளைய பாரு.
ஒரு ரெண்டு பேரு குறுக்கால நடந்து போறாங்க.
செல்லு தண்ணிக்கு போயிடுச்சா?
அவங்க நடந்து போறாங்க, அலையும் வருது. நான் இதுக்கு என்ன பதில் சொல்ல?
சூப்பர்தா.
அங்க பாத்தியா அந்த பிள்ளை எப்படி விளையாடுது பாரு.
அது காலையில விளையாடுவான்னுமா.
ஆ, நம்ம இப்போ போவோமா? ஆ, வா, காலை மட்டும் அனுப்பிச்சிடுவோம்.
போறியா?
எந்திரி.
ஹலோ
இந்த அவங்களாம் பாரு, நீ ரெண்டாவது பாரு.
ஐயா கை வலிக்கப்பா. இவங்க வேற.
லைவ் நைட் போகல.
ஆ ஆமா
விசேஷம் சொன்னா
சரி, யார் இருக்காங்கன்னே தெரியல, அமைதியா இருக்காங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
ஒரு மூணு பேர் வேடிக்கை பார்க்கீங்க. அது யாருன்னு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா தான். இல்லை லைவை க்ளோஸ் பண்ண வேண்டியதான்.
என்னது இது? இங்க பாரு. நீ ஏதாச்சும் பண்ணு,
கமெண்ட் பண்ணுறீங்களா? லைவை க்ளோஸ் பண்ணிக்கிடவா?
நீ ஏதாச்சும் பண்ணு. உனக்கு என்ன செய்ய தெரியும் இதுல? இங்க வா.
சரி ஓகே. யாரோ மூணு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணல, லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
இது என்ன? இது என்னன்னு பாருங்க. நல்லா
சரி.
என்னது? என்னது?